விண்வெளி நிலையங்கிறது பூமிக்கு 450 கிலோமீட்டர் உயரத்துக்கும் மேலே மனிதனால் கட்டமைக்கப்பட்ட சோதனை கூடம். விண்வெளியை ஆராயவும் பூமியோட வளிமண்டலத்துக்கு மேலே ஆராயவும் கட்டமைக்கப்பட்ட சோதனை கூடம் தான் விண்வெளி நிலையம். விண்வெளி நிலையம் எப்போ எப்படி கட்டப்பட்டது, எவ்வளவு பொருட்செலவானது, என்னென்ன சோதனைகள் நிகழ்த்தப்பட்டதுன்னு ஒன்னொன்னா தெளிவாக பார்ப்போம். வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சுனிதா வில்லியம்ஸோட நிலைமை என்னன்னு கடைசியாக சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையும் கருத்தாக சொல்லிடுங்க. 1947ஆம் ஆண்டுக்கு பிறகு இரண்டாம் உலகப் போருக்கு பின் புவிசார் அரசியலில் யார் அதிக ஆதிக்கம் செலுத்துவதுன்னு சோவியத் ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் கடும் போட்டி நிலவுனுச்சு. நாடுகளை அணி சேர்ப்பது மட்டுமல்லாம அந்த போட்டி தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் கடுமையா இருந்துச்சு. இதில் சோவியத் ஒன்றியம், இன்றைய ரஷ்யா, முந்திக்கொண்டு முதல் செயற்கைக்கோளை ஸ்புட்னிக் 1ங்கிற பேர்ல விண்வெளியில வெற்றிகரமா அனுப்புனுச்சு. ஸ்புட்னிக் 1 செயற்கைக்கோளை விண்ணில் அனுப்பியது அக்டோபர் 1957ஆம் ஆண்டு. அன்றைய காலத்துல இது மிகவும் ஆச்சரியமான நிகழ்வா இருந்துச்சு. நிலவு பூமியை சுற்றி வருவதால நிலவு பூமியோட இயற்கையா சுற்றும் கோள். அதே மாதிரி செயற்கையா ஒரு சிறிய சாதனத்தை பூமியை சுற்ற விட முடியும் என யோசிப்பதே அன்றைய காலத்தில் மிகவும் அற்புதமான யோசனை தான். பூமியின் கோளான நிலவு மாதிரியே செயற்கையா செய்யப்பட்ட இந்த சிறிய சாதனம் பூமியை சுற்றி வருவதால இதுக்கு செயற்கைக்கோள்னு பேரு. ஸ்புட்னிக் 1ங்கிற செயற்கைக்கோளை பூமிக்கு மேல 950 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல பூமியை சுற்றி வர வெற்றிகரமா சோவியத் யூனியன் ஏவுனுச்சு. ஸ்புட்னிக் 1 வளிமண்டல மேல் அடுக்கு பற்றிய பல தகவல்களை வானொலி சமிக்கை மூலம் பூமிக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. விண்வெளி ஆராய்ச்சியில இது ஒரு பெரிய சாதனையா பார்க்கப்பட்டுச்சு. இது இன்றைக்கு பூமியை சுற்றி வரும் லட்சக்கணக்கான செயற்கைக்கோள்களுக்கு அடிப்படையாகவும் அமைஞ்சிச்சு. பூமிக்கு மேல 950 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலையும் மிகச்சிறிய அளவுல பூமியோட ஈர்ப்பு விசை கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். பூமியோட இந்த ஈர்ப்பு விசையால கொஞ்சம் கொஞ்சமா ஈர்க்கப்பட்டு 3 மாத காலத்துல ஸ்புட்னிக் 1 வளிமண்டலத்துல மோதி எரிஞ்சு போயிடுச்சு. தற்காலங்கள்ல செயற்கைக்கோள்கள் தானாவே உந்தி கொண்டு தன்னோட சுற்றுவட்ட பாதையில நிலைநிறுத்தி கொள்ளும் வகையில வடிவமைக்கப்படுது.
பிறகு சோவியத் ஒன்றியம் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பி பல ஆராய்ச்சிகளை செய்யணும்னு யோசிச்சாங்க. 1971ஆம் ஆண்டுல சல்யூட் 1 என்கிற விண்வெளி மையத்தை விண்வெளியில் சோவியத் யூனியன் கட்டி அமைச்சது. விண்வெளி மையம் அமைக்க மிகவும் அதிக பொருட்செலவு ஆகும். அதனால அமெரிக்காவின் nasa, ரஷ்யாவின் ரோஸ் கோஸ்மாஸ், ஜப்பானின் ஜாக்சா, ஐரோப்பாவின் விண்வெளி நிறுவனம், கனடாவின் விண்வெளி நிறுவனமும் மற்றும் 12க்கும் மேற்பட்ட உலக நாடுகளும் சேர்ந்து சர்வதேச விண்வெளி மையம் அமைக்க 1980ல திட்டம் போட்டாங்க. 1998ல சாரியாங்கிற முதல் தொகுதியை ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு அனுப்பி கட்டுமானத்தை தொடங்கினாங்க. அடுத்த 10 ஆண்டுகள் பல நாடுகளும் பல தொகுதிகளை தங்களோட ராக்கெட்டுகளையும் விண்கலங்களையும் அனுப்பி கட்டுமானத்தை தொடர்ந்தாங்க. 1998ஆம் ஆண்டுல ஆரம்பிச்ச சர்வதேச விண்வெளி மைய கட்டுமானம் 2011ஆம் ஆண்டுல நிறைவுக்கு வந்துச்சு. 2000 ஆண்டு முதல் இன்றைக்கு வரைக்கும் பல குழுக்களும் விண்வெளி நிலையத்துக்கு போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு திரும்பி வருவாங்க. இந்த சர்வதேச விண்வெளி மைய கட்டுமானத்துக்கு மொத்தம் 150 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாயிருக்குது. இது இந்திய ரூபாய் மதிப்பில் 1,12,000 கோடி ரூபாய்க்கு சமம். மேலும் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு ஆண்டுக்கு ஆண்டு 4 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவை இந்த நாடுகள் கூட்டா செய்யறாங்க. இது இந்திய மதிப்பில் 30,000 கோடி ரூபாய்க்கு சமம். இவ்வளவு செலவு பண்ணி 950 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே போய் அப்படி என்ன ஆராய்ச்சியை பண்றாங்க? அதை இங்கே பண்ண முடியாதா? அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம். வானத்துல இருக்கிற விண்மீன்களையும் விண்மீன் மண்டலங்களையும் விண்மீன் கூட்டங்களையும் அதில் இருந்து வரும் ஒளியை வச்சுதான் நாம கண்டுபிடிக்கிறோம். விண்மீனுக்கு ஆங்கிலத்துல ஸ்டார்னும், விண்மீன் மண்டலங்களுக்கு ஆங்கிலத்துல கேலக்சினும், விண்மீன் கூட்டங்களை கிளஸ்டர்னு சொல்லுவாங்க. பூமி மேல வானத்துல இருக்கிற மேக கூட்டம் இந்த விண்மீன்கள்ல இருந்து வர்ற ஒளியை அதிகம் மறைச்சிடுது. அதனால தொலைநோக்கிகள்ல சரியா தெரிவதில்லை. மிகவும் உயரத்துல இருந்து தொலைநோக்கிகள்ல வச்சு பார்த்தா நல்லா தெரியும். பல புதிய விண்மீன் கூட்டங்களையும் பார்க்க முடியும். அதனாலதான் ஹப்பிள் தொலைநோக்கி கூட 950 கிலோமீட்டர் உயரத்துல பூமிக்கு மேல சுத்திக்கிட்டு இருக்குது. ஹப்பிள் தொலைநோக்கியை வச்சு பல பல அரிய கண்டுபிடிப்புகளை பண்ணியிருக்கிறோம். 950 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல பூமியோட ஈர்ப்பு விசை ஒதுக்கி தள்ளும் அளவுக்கு மிக குறைந்த அளவுல தான் இருக்கும். மேலும் அங்க எந்த காற்றோ காற்றில் இருக்கும் அணுக்களோ இருக்காது. அந்த சூழ்நிலையில பல்வேறு அணுக்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு, உயிர்கள் வாழ என்ன செய்யணும்னு, விதைகள் முளைக்குமா, செடிகள் வளருமா, நுண்ணுயிர்கள் எப்படி வாழும்னு பல ஆராய்ச்சிகளை செய்யறாங்க.
பூமியோட ஈர்ப்பு விசை ஒதுக்கி தள்ளும் அளவுக்கு மிக குறைந்த அளவில் இருப்பதால மனிதர்கள் மிதந்துகிட்டு தான் இருப்பாங்க விண்வெளியில. விண்வெளி மையத்துக்குள்ள ஓரளவுக்கு வாழும் சூழ்நிலையை செயற்கையா உருவாக்கியிருப்பாங்க. ஆனா விண்வெளி மையத்துக்கு வெளியில வேலை செய்யும் போது சிறப்பு உடை அணிந்து மிதந்துகிட்டே தான் வேலை செய்யணும். விண்வெளி ஆராய்ச்சி வீரர்கள் சிறப்பு விண்கலத்துல பயணம் செஞ்சு விண்வெளி மையத்தை போய் சேருவாங்க. சில நாட்களோ சில வாரங்களோ ஏன் பல மாதங்கள் கூட தங்களோட ஆராய்ச்சியை தொடருவாங்க. ஆராய்ச்சியை முடிச்சுட்டு அதே விண்கலத்துல பூமிக்கு திரும்பிடுவாங்க. இப்படி போன 3 விண்கலங்கள் இப்போ சர்வதேச விண்வெளி மையத்துல இணைக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு விண்கலம் தான் போயிங் ஸ்டார்லின். இதுல தான் சுனிதா வில்லியம்ஸும் பேரி வில்மோரும் ஜூன் 7ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்தை போய் சேர்ந்தாங்க. போயிங் ஸ்டார்லிங் விண்கலம் இப்போ பழுதடைஞ்சிருப்பதாகவும் அவங்க திரும்பி வருவதில் சிரமம் இருப்பதாகவும் செய்திகள் வருது. அவங்களோட பயணத்திட்டப்படி ஜூன் 14ஆம் தேதியே பூமிக்கு திரும்பி இருக்கணும். ஆனால் இன்னைக்கு ஜூலை 14ஆம் தேதி ஆகுது. இவங்களோட சேர்த்து 7 பேர் இப்போ சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்காங்க. மற்றவங்க போன 2 விண்கலமும் நல்லா வேலை செய்தான். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமாக உங்க கருத்தை சொல்லுங்க. அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு.